2050ஆம் ஆண்டு வருஷத்தை நீங்கள் நினைத்தால் உங்கள் கண்முன்னே வருவது என்ன? பறக்கும் கார்களா, அல்லாட்டிக்கு அழிந்து போன உலகமா, இல்லை என்றால் அதிநவீனமான உலகமா? அவர் சொன்ன பல விஷயங்கள் இந்த உலகில் நடந்திருக்கின்றது. இப்பொழுது அவர் சொன்ன கடைசி காலமானது தொடங்கி விட்டதா? இன்னைக்கு நாங்க பார்க்கிற அந்த AI அசுரத்தனமான வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்ற அந்த AI தான் நம்மளுடைய அழிவிற்கு ஆரம்பமான அடித்தளம். இது வெறும் கணிப்பா, இல்லையேல் இது நிஜமாகவே நடக்க போகும் ஒரு நிகழ்வா? வணக்கம் நண்பர்களே, I am good man. இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் 2050ஆம் ஆண்டில் உலகம் இருக்குமா, இல்லையேல் உலகம் அழிந்து விடுமா, இல்ல உலகத்தில் என்ன நடக்கும் என்று சொல்லி எதிர்காலத்தை அதிகளவாக கணித்து 85% மேற்பட்ட கணிப்புகளையும் சரியாக துல்லியமாக கணித்து கொடுத்த பாபா வங்கா என்னும் ஒரு மூதாட்டியை பற்றியும் 2050ஆம் ஆண்டில் என்ன நடக்கும் என்றதை பற்றியும் தான் இப்பொழுது ஆராய்ந்து பார்க்க போகின்றோம். இந்த வீடியோல முக்கியமா பாபா வங்கா பற்றி பார்க்க போனா, அவர் பல்கேரியா நாட்டில் பிறந்தவர். அவர் ஒரு சூறாவளியில் சிக்கிய பொழுது அவருக்கு ஏற்பட்ட அந்த சூறாவளியில் ஏற்பட்ட தாக்கத்தின் காரணமாக அவர் இரண்டு கண்களையும் இழந்தார். அதன் பின்பு அவர் எதிர்காலத்தை பார்க்கும் சக்தி கிடைத்ததாகவும் உலகத்தில் நம்பப்பட்டு வருகின்றது இன்று வரைக்கும். ஏனென்றால் அவர் சொன்னதில் 85 வீதமான நிகழ்வுகள் இன்று வரைக்கும் நடந்திருப்பதாக அவரின் ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள். அவர் கூறியதில் நடந்த சிலவற்றை பார்ப்போமானால், வர்த்தக மைய தாக்குதல், மிகவும் முக்கியமான ISIS-யின் வளர்ச்சி மற்றும் அதனுடைய எழுச்சி, அது மட்டுமின்றி அமெரிக்காவின் கருப்பு இன தலைவர் பிரசிடென்டாக வருவார் என்பது பற்றியும் அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறான அவருடைய கணிப்புகளானது 75% மேல் நிச்சயமாக நடந்திருக்கின்றது. சரி, இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். 21ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியான 2050ஆம் ஆண்டில் என்ன நடக்கும் என்று அவர் சொன்னார் என்பதைத்தான் பார்க்க போகின்றோம். பாபா வங்கா 2050 நேரடியாக உலகம் அழிந்துவிடும் என்று கூறவில்லை என்றாலும் அவர் சொன்ன விஷயங்களை நினைத்தால் இப்பொழுது கூட கொலை நடக்குகின்றது. முக்கியமாக இயற்கை பேரிடர்கள், இயற்கை பேரழிவுகள் மிகவும் மோசமாக எல்லை மீறி நடக்கும் என்றும், இயற்கையின் மாற்றமானது மனிதர்களால் கட்டுப்படுத்த முடியாமல் போகும் என்றும், மனிதர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கணிக்க முடியாத அளவிற்கு இயற்கை பேரழிவுகள் நடக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமின்றி 2050ஆம் ஆண்டில் வாழும் மக்களானவர்கள் இருக்க இடமின்றி அலைந்து திரிவார்கள் என்றும், இருப்பதற்கே இடத்திற்காக சண்டை போடுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் இதைவிட ஒரு பெரிய ஆபத்து ஒன்று இருக்கிறது. அதாவது மனிதன் அறிவினால் உருவாக்கப்பட்ட மனிதனை விட அறிவான ஒரு அறிவியலால் மனிதன் அழிக்கப்படுவான் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் பாபா வங்கா வாழ்ந்த காலத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு பெயர் அப்பொழுது உருவாக்கப்படவில்லை. அவ்வாறு சொன்னாலும் அவர்களுக்கு இதனுடைய அர்த்தம் என்னவென்றும் தெரியாது. அந்த வகையில் மனிதன் உருவாக்கிய அறிவே மனிதனை அழிக்கும் என்ற ஒரு தோணியில் அவர் சில பாடல்களை உருவாக்கி இருக்கின்றார். அந்த வகையில் இன்றைய நிலையை பார்த்தால் 2 வருடங்களுக்குள் இந்த AI ஆனது எவ்வளவு வளர்ச்சியை கண்டிருப்பது என்பது நீங்களே அறிந்திருக்கும் விஷயமாகும். இந்த நிகழ்காலத்தில் ஏன் உலகில் மிகவும் பணக்காரரான மற்றும் தொழில்நுட்ப அறிவில் புத்திசாலியாகவும் இருக்கும் எலான் மஸ்க் கூறியிருக்கின்றார், அணு ஆயுதங்களை விட AI ஆனது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம் என்று. ஒருவேளை பாபா வங்கா கணித்ததில் அந்த பேரழிவுக்கான காரணம் இயற்கை இல்லாமல் அது ஒரு AI மூலமாகவும் வரக்கூடியதாகவும் இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். சிந்தித்து பாருங்கள். தானியங்கி ஆயுதங்கள், ஆட்டோனமஸ் வெப்பன்ஸ், அது மட்டுமின்றி சூப்பர் கம்ப்யூட்டர், மனிதனை விட புத்திசாலித்தனமான இயந்திரங்கள், இவை அனைத்தும் வளர்ச்சி கட்டத்தை நெருங்கிவிட்டால் மனிதர்களை இது கட்டுப்படுத்துமா அல்லது மனிதர்கள் இதை கட்டுப்படுத்துவார்களா? ஆனால் எதிர்காலம் என்பது யாராலும் கணிக்க முடியாது. அது ஒரு புதிர். பாபா வங்கா கூறியதில் சில வேளை அது உண்மையாகவும் இருக்கலாம், ஆனால் சில வேளை அது பொய்யாகவும் போகலாம். இது யாராலும் கணிக்க இயலாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நாம் அசூர வளர்ச்சி அடைந்து கொண்டு போகின்றோம். இந்த உலகமே அசூர வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது இந்த தொழில்நுட்பத்தில். 2050ஆம் ஆண்டில் உலகம் அழியும் என்று யாரும் எதிர்பார்க்க இயலாது. ஆனால் ஒன்று, 2050ஆம் ஆண்டில் இன்று இருப்பதை போல உலகம் இருக்காது, மிகவும் வேகமாக மாறி இருந்திருக்கும். ஏனென்றால் இதுவே ஒரு 1000 வருஷத்திற்கு முன்பு நாங்கள் சென்றோமானால் இந்த கையில் இருக்கும் எனது ஐபேட் ஆனது அவர்களிடத்தில் கொண்டே காட்டும் பொழுது அது ஒரு புதுசாக இருக்கும். நான் ஏதோ கடவுளை போல என்னை பார்த்திருப்பார்கள். இந்த மொபைலை கொண்டு போய் நான் அங்கு காட்டியிருந்தாலும் அதை பார்த்து அவர்கள் நான் ஒரு கடவுளை போல என்னை வணங்கி இருப்பார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு அறிவில் வளர்ச்சி அடையாதவர்களாக இருந்தார்கள். இதுவே நாங்கள் 2025ஆம் ஆண்டில் இருக்கின்றோம். இன்னும் 25 ஆண்டுகள் 2026ஆம் ஆண்டில் இருக்கின்றோம். இன்னும் 25 26 ஆண்டுகள் கழித்து 2050ஐ நாங்கள் நெருங்கும் பொழுது எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கும் இந்த தொழில்நுட்பத்தில்? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? AI வளர்ச்சியானது நம்மளுக்கு வரமா அல்லது AI வளர்ச்சியானது பாபா வங்கா சொன்னதை போல நம்மளுக்கு சாபமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறான கொஞ்சம் யோசிக்க வைக்கக்கூடிய மர்மமான புதிரான அடுத்த இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். I am good man. Bye. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Okay, we team. I am good man.